Ramasubramanian sir, திரு எடப்பாடி பழனிசாமி தமிழ்நாட்டு அரசினுடைய நிதிநிலை அறிக்கை குறித்தும், இன்னும் சொல்லப்போனா கடன் வாங்குவதில் தமிழ்நாடு தான் முதன்மை மாநிலமா இருக்கு அப்படிங்கிறத சொல்றதை எப்படி பாக்குறீங்க?
முன்பு இபிஎஸ் தலைமையில் செயல்பட்டு கொண்டிருந்த அதிமுக அரசு அவர்களை பற்றி இப்படி பற்றிய விமர்சனங்கள்லாம் வந்தது. அந்த சமயத்திலாம் நான் வந்து ஏடிஎம்கேயோ அல்லது டிஎம்கேயோ எந்த கட்சியும் கிடையாது. ஆனால் ஒரு ஃபினான்ஸை பற்றி ஓரளவு புரிந்தவன் என்கின்ற முறையில், எக்கனாமிக்ஸை பற்றி கொஞ்சம் தெரிந்தவன் என்ற வகையில ஏடிஎம்கேனுடைய செயல்பாடுகள், அதாவது ஃபைனான்சியல் டீலிங்ஸ் சரியாகத்தான் இருக்கின்றது, அதாவது பர்மிசபிள் லிமிட்ஸை ஒன்றும் அவங்க தாண்டலை அப்படிங்கிற மாதிரிலாம் நான் ஜஸ்டிஃபை பண்ணி பேசி இருக்கின்றேன். அது எதற்காக சொல்கின்றேன் என்றால், இன்னைக்கு திரு இபிஎஸ் அவர்கள் பேசும் பொழுது இன்னைக்கு தமிழ்நாடு பேங்க்ரப்சி நிலைமைக்கு வந்து விட்டது, அதாவது கிட்டத்தட்ட ஒரு ஓட்டாண்டி நிலைமைக்கு வந்துருது அப்படிங்கிற மாதிரி அவர் பேசுகின்றார்.
திவாலாகக்கூடிய நிலைமைக்கு வந்துடுச்சு அப்படிங்கிறீங்க.
அது ஆமா, திவாலா வருதுங்கிறது நான் தமிழ்ல இன்னும் ஓட்டாண்டி நிலைமைன்னு நான் சொன்னேன். ஆகவே இது வந்து திவால்லாம் ஆகிறதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. ஏனென்றால் ஃபைனான்ஸ் கமிஷன் என்று இருக்கின்றது, ரிசர்வ் பேங்க் என்று இருக்கின்றது, அதை தவிர வேரியஸ் ஸ்டாச்சுட்டரி ரெக்குயர்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்கின்றது. அதெல்லாம் பார்க்கும் பொழுது அப்படிலாம் ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இன்ஃபேக்ட் உயர் திரு தங்கம் தென்னரசு அவர்
இல்ல, அவர் அச்சம் கொள்றதை தாண்டி திரு எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாருன்னா, திவால் ஆகிறது, பேங்க்ரப்சி இந்த லெவலுக்கு அவர் வரல, முதன்மை மாநிலமா இருக்கு, கடன் வாங்கி தான் எல்லா திட்டங்களையும் அவங்க செயல்படுத்துறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை தான் பிரதானமா வைக்கிறாரு.
எஸ் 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 அதாவது
ஒவ்வொரு தமிழ்நாட்டின் குடிமக்கள் மேலையும் அந்த கடன் சுமை ஏறிக்கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறதையும் குறிப்பிடுறாரு.
அது வந்து 2-3 ஆஸ்பெக்டை நீங்க பார்க்கணும் சார். நீங்க 2011-12 அந்த சமயத்துல what was the budget of Tamil Nadu, தமிழ்நாடுடைய பட்ஜெட்னு பார்த்தீங்கன்னா அப்ப 1.2 லட்சம் கோடி ரூபாய்கள் தான் இருந்தது. 2 லட்சமோ 2000 கோடியோ. அடுத்து இப்ப நீங்க பாத்தீங்கன்னா அது வந்து 4,12,000 கோடியாக மாறி இருக்கின்றது. அப்ப கிட்டத்தட்ட 3 லட்சம் கோடி ரூபாய்கள் இம்ப்ரூவ் ஆயிருக்கு. இந்த சமயத்தில் நாம் பார்க்க வேண்டியது என்னன்னா, தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் இரண்டாவது மிகப்பெரிய பொருளாதார மாநிலமாக நாம் திகழ்கின்றோம். மகாராஷ்டிராவுக்கு அடுத்ததாக நாம தான் இருக்கின்றோங்கிறது நாம பெருமைப்பட்டுக் கொள்ள வேண்டிய சமாச்சாரம். அதனால பட்ஜெட் போடுகின்றார்கள், அதெல்லாம் மக்களுக்கு பல்வேறு வகைகளிலே நன்மை பயக்கின்ற வகையிலே தான் செய்கின்றார்கள் அப்படிங்கிறத நாம் பார்க்கின்ற ஏறும்பொழுது திடீர்னு ஏதோ
இல்ல, இதுல எடப்பாடி பழனிசாமி பிரதான எதிர்க்கட்சி தலைவரா இருக்கிறாரு, அவருக்கு நன்றாகவே தெரியும் மத்திய அரசுடைய நிதியினுடைய செயல்பாடுகள் மூலமா தான் மாநில அரசு ஒரு வெல்ஃபேர் ஸ்டேட்டா மாற முடியும் அப்படின்னு. இங்க நிதியமைச்சர் சொல்றாரு, மத்திய அரசு ஜிஎஸ்டிக்கான நிதியை முழுமையா எங்களுக்கு கொடுக்கல, நிதி பகிர்வு சரியா வரல, மெட்ரோ ரயில் திட்டங்களுக்கு கூட கடுமையாக போராடி தான் பெற வேண்டிய நிலை இருக்கு. இதெல்லாம் கேட்க வேண்டிய இடத்துல தானே எதிர்கட்சி தலைவர் இருக்கிறார். ஆனா மத்திய அரசை எந்த விஷயத்துல அவர் பேசலையேங்க.
இல்ல, நான் ஒரு நிமிஷம், நான் ஒரு 2-3 விஷயம் சொல்லிட்டு நீங்க கேட்ட கேள்விக்கு நான் பதில் வரேன். இப்ப அடுத்ததாக நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாடு வளர்ச்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா 2011-12 நம்முடைய தமிழ்நாட்டினுடைய ஸ்டேட் ஜிடிபி அப்படின்னு பாத்தீங்கன்னா கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட் இந்த மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் 7.5 லட்சம் கோடி ரூபாய்கள். அது இப்ப 31.55 லட்சம் கோடி ரூபாய்களாக மாறி இருக்கின்றது அப்படிங்கிறத நாம் பார்க்கின்றோம். இது வந்து வளர்ச்சியா வீக்கமா சார், அல்லது ரொம்ப படு மோசமான நிலைமையா? இப்படி அதாவது பல்வேறு வகைகளிலே இந்த ஸ்டேட்ங்கிறது வெல்ஃபேர் ஸ்டேட். அதாவது எக்கனாமிக்ஸ் சொல்லுவாங்க, it should be on the basis of welfare of the people you must design or make the budget அப்படின்னு. அப்ப மக்களுடைய வெல்ஃபேரை பேஸ் பண்ணி தான் பண்ண முடியும். ஆகவே அந்த வெல்ஃபேரை தகுந்தாப்புல பட்ஜெட்டை போடுறாங்க. அதுக்கு தகுந்தாப்புல ஒரு மிகப்பெரிய அளவிற்கு பொருளாதாரம் என்பது வளர்கின்றதுங்கிறத நாம் பார்க்கின்ற 31.5 லட்சம் 55 லட்சம் கோடி ரூபாய்ங்கிறது சாதாரண விஷயமே கிடையாது. சரி, அடுத்ததாக இந்த கடன் எவ்வளவு வாங்கியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபைனான்ஸ் கமிஷன் அவங்க வந்து பிரெஸ்கிரைப் பண்றாங்க, இவ்வளவு வாங்கலாம் ஒவ்வொருத்தருக்கு அப்படின்னு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நீங்க எவ்வளவு வாங்கலாம் அப்படிங்கிறத பத்தி சொல்றாங்க. அது எவ்வளவுன்னா நமக்கு இப்ப நடக்கின்ற இந்த பினான்ஸ் இயருக்கு நம்ம ஜிடிபி ஸ்டேட் ஜிடிபியில நாம 28.9 லட்சம் 9% வரைக்கும் கடன் வாங்கலாம் அப்படின்னு. ஆனா நாம வாங்கி இருப்பது என்பது 26.4. ஆகவே இது வந்து அந்த பாராமீட்டர்ஸுக்குள்ளதான் இருக்கு. ஆகவே நாம கடனை வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்வது என்பது ஏற்க இயலாத ரொம்ப ரொம்ப அநியாயமாக வாங்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி கிடையாது. அடுத்ததாக நம்முடைய ஜிடிபி, அது இந்த பிஸ்கல் டெபிசிட் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஜிடிபிக்கு எஃப்ஆர்பிஎம் சட்டப்படி எப்படி இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது வந்து 3.4%, அதாவது 3 வரைக்கும் இருக்கணும். ஆனா 3.4 because of the various reasons. இது தொடர்ச்சியாக அந்த கோவிட் சமயத்துக்கு பிறகும் பல்வேறு பிரச்சனைகள் இருக்கின்ற ரெவின்யூஸ் எல்லாம் நிறைய வரமாட்டேங்கிறதா தான் நான் நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டியிருக்கு. தமிழ்நாட்டுக்கு இப்ப எவ்வளவு சார் கொடுத்துருக்காங்க, அதை பத்தி நீங்க உயர் திரு தங்கம் தென்னரசு அவர்கள் விலாவாரியாக எந்தெந்த ஸ்டேட்டுக்கு எவ்வளவு எவ்வளவு போயிருக்குன்னு. நமது சவுத் இந்தியா அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா total amount to be disburse அதுல பாத்தீங்கன்னா 15% தான் இங்க வருகின்றது. வேற உத்தரப்பிரதேஷ், பீகார்,
இல்ல, அதை தான் எதிர்கட்சி தலைவர் ஏன் கேட்கல?
அது கட்டாயமா அவர் கேட்கணும், அதைத்தான் கேட்கணும் சார். டெஃபினட்டா அவர் வந்து நம்முடைய இன்ட்ரெஸ்டை பேஸ் பண்ணி ஏதோ படு மோசமாக கடன் வாங்கி கொண்டே போகின்றார்கள் அப்படிங்கிற சொல்றதை தாண்டி ஒரு ரெஸ்பான்சிபிள் அப்போசிஷன் லீடராக அவர் என்ன கேட்கணும்னா, மத்திய அரசு ஏன் நீங்க கொடுக்கல அப்படின்னு கேட்கணுமா வேண்டாமா? அவங்க கேட்கல. ஏன்னா இப்ப ஒரு கிட்டத்தட்ட ஒரு டாசிட் அண்டர்ஸ்டாண்டிங் ரெண்டு பேருக்கும் வந்த மாதிரி தோன்றது. அதாவது பிஜேபிக்கும் ஏடிஎம்கேக்கும் வருவதாகவே தெரிகின்றது. ஏனென்றால் பிஜேபி வந்து எந்த விதத்திலையும் நாங்க ஒரு ஒட்ட உறவோ அப்படி இல்லைங்கிற மாதிரி ஏதோ வெளிப்படையாக இப்ப முன்னாடி பேசினது வேற. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில என்ன பாத்தீங்கன்னா டெஃபினட்டா பிஜேபியை எதிர்த்து எந்த விதமான வார்த்தைகளும் இல்லை.
சரி,
ஆகவே அவங்கள வந்து சொல்லவே மாட்டேன்றீங்க. ரெண்டாவதாக இன்னொன்னு முக்கியமான விஷயம், இது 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 பினான்ஸ் மட்டும் சம்பந்தப்பட்டதாக நான் பார்க்கல. இது நான் சொன்ன மாதிரி பல இஷ்யூஸை நான் பார்க்கின்றோம்.
சரி, நான் வாரேன் சார் உங்கள்கிட்ட ரெண்டாவது சுற்றுலா.
இல்ல இல்ல ஒரே ஒரு நிமிஷம் முடிச்சுடுறேன். அடுத்தது இந்த இது நீட்டுங்கிற ஒரு இஷ்யூ எடுத்துட்டு இருக்காங்க. அதை பத்தி கேட்க வேண்டியதுங்கிறது 7.5% ரிசர்வேஷன் போகணும்னு சொல்லிட்டு கிராமப்புற மாணவர்களுக்காக பேசினாங்க இல்லையா?
ஆமா,
யாரு? ஏடிஎம்கே கவர்மெண்ட். அந்த MBBS சீட்டு நம்ம ரிசர்வ் பண்ணணும்னு சொல்லிட்டு அதற்கு அவங்க ரெசல்யூஷன் பாஸ் பண்ணாங்க. ஆனா ஒன்றும் நடக்கல. ஆனால் ஒரு ரெஸ்பான்சிபிள் எதிர்கட்சியாக டிஎம்கே கவர்னர் அலுவலகத்துக்கு முன்னாடி, அவருடைய வீட்டுக்கு முன்னாடி, கவர்னர் பங்களாக்கு முன்னாடி பெரிய போராட்டம் நடத்தினாங்களே.
சரி சரி, பேசுவோம் சார். இல்லை, நம்ம
அப்ப இவங்க வந்து ரெஸ்பான்சிபிளாக இருக்கின்றார். வேற ஏடிஎம்கே பொறுத்த வரைக்கும் they want to play goody goody with BJP அப்படிங்கிறது தான் என்னுடைய.
ரெஸ்பான்சிபிள் இல்லைங்கிறீங்க. சரி.